இப்போ நம்ம இந்த அறிக்கையெல்லாம் பார்க்குறோம். பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தியும் சொல்லிட்டாரு, நம்ம சுப்பிரமணியம் சொல்லிட்டார். இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ மூணு வருஷம் என்னப்பா பண்ணீங்க அப்படின்னு ஒரு கணக்கு. கொஞ்சம் உங்களுடைய டைம் எடுத்துக்கிறேன். பத்திரப்பதிவு விலை உயர்த்தியாச்சு, நீங்கள் எல்லாம் பேச போகிறீங்க.
ஆமாம்.
சொத்து வரி, மின் கட்டணம், மாதம் ஒரு முறை ரீடிங் என்னாச்சு, பால் கட்டணம், கனிம வள கொள்ளை, சட்ட ஒழுங்குல விஏஓ படுகொலை, ஜாபர் சாதிக்கு இன்டர்நேஷ்னல் இது, கோவை சிலிண்டர், வேங்க வாயில் விஷயம் இல்லை. நாங்கள் நேரில் நேற்று அந்த பையன் நல்ல மார்க் எடுத்திருக்கான். அப்போது காங்கிரஸ் தலைவருடைய படுகொலைக்கே இன்றைக்கு பெரிய பதவதைப்பாக இருக்கு. இப்போ ஒரு விவகாரம் ரெண்டு விவகாரம் இல்லை, கல்வி கடன் இப்படி எல்லாம் இருக்கின்ற அந்த ஒரு ஆட்சி, இது திமுக ஆட்சி. நான் நேரம் கருதித்தான் குறைவாக பேசுகிறேன், டீட்டெயிலாக பேசுகிறேன், அஞ்சு மணி நேரம் ஆகும். அப்போ சமூக ரீதியாகவும் சரியில்லை, தலித்துகளிட பாதிப்பு, கல்வி ரீதியாகவும் பாதிப்பு, விலைவாசி உயர்வு, அடிப்படை கட்டமைப்புகள், கனிம வள கொள்கை, ஏன் பியூரோக்ராட்ஸ் வெட்டி படுகொலை செய்யப்படுகின்றான் முறப்ப நாட்டில் விஏஓ. எப்படி நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க? எப்படி இந்த ஆட்சி சரியா இருக்கும்? நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் சொன்னால் தப்புன்னு சொல்லுங்க எனக்கு.
திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்து இப்போது மக்கள் வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து உட்கார வச்சுருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே மாதம் இரண்டாம் தேதி வாக்கு எண்ணிக்கை முடிந்த உடனே திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி அப்படின்ன உடனே நல்ல நாள் பார்த்து மே ஏழாம் தேதி பதவி ஏற்கிறார். பதவி ஏற்கும்போது சொல்கிறார், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் அப்படி சொல்லிட்டு, எனக்கு ஓட்டு போட்டவங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கு ஓட்டு போடாதவங்க கூட ஐயோ இவருக்கு ஓட்டு போடலையேன்னு ஏங்கக்கூடிய அளவில் என் ஆட்சி இருக்குன்னு சொன்னார். இப்போ மூன்று வருஷம் நம்ம க முடிஞ்சு எடை போட்டு பார்க்குறோம். இப்போ எடை போடும்போது என்ன தெரியுதுன்னா, வெளியேருந்து பார்க்குற அத்தனை பேருக்கும் தெரியுது என்னென்னா, ஓட்டு போடாதவங்க சரிப்பா நிம்மதி இவருக்கு ஓட்டு போடலையேன்னு நினைக்கிறாங்க. ஓட்டு போட்டவங்க ஏன்டா இவருக்கு ஓட்டு போட்டோன்னு நினைக்கிறாங்க. அந்த சூழ்நிலை வந்துடுச்சு. ஆனால் இதை வந்து முதலமைச்சரும் அவர் கூட இருக்கிற சக அமைச்சர்களும் இதை உள்வாங்கி இதை புரிந்து கொண்டு இருக்கிறார்களான்னா அதுதான் ஒரு கேள்விக்குறி. ஏன்னா குறைகள் வந்து எல்லா ஆட்சியிலையும் குறைகள் இருக்கும், குறைகள் இல்லாத ஆட்சியே இருக்காது.
அது மனுஷனாக பிறந்தாலே குறை இருக்கும்.
ஆனால் இந்த ஆட்சியில் குறைகள் மட்டுமே தான் பிரதானமாக இருக்குது. அதுதான் இங்கே ஒரு இக்கட்டு. அதாவது அவங்க சொல்லக்கூடிய அளவில் ஏதாவது இந்த மூன்று வருஷத்தில் அவங்க வந்து ஒரு ஒரு முப்பது திட்டங்களாக சொல்லணும். மக்களை கவரக்கூடிய, மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கக்கூடிய, மக்களை மகிழ்ச்சியாக வாழ்விக்கக்கூடிய, மக்களின் பொருளாதாரத்தை முன்னேற்றக்கூடிய ஏதாவது ஒரு முப்பது திட்டங்கள் நாங்கள் இதை நிறைவேற்றிருக்கிறோம், இதுதான் திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம வந்து பெருமைப்படலாம். இப்போ ஒவ்வொரு ஆட்சியும், எம்ஜிஆர் ஆட்சி இருந்தாலும் சரி, ஜெயலலிதா அம்மா ஆட்சி இருந்தாலும் சரி, நம்ம வந்து பெரிய அளவில் சொல்லலாம், ஒரு புரட்சிகரமான என்ன திட்டங்கள் செய்தாங்கன்னு வரிசைப்படுத்திக்கிட்டே போகலாம்.
அது நம்ம பேசத்தான் போகிறோம், அதை நம்ம பேசணும், பேச அதை நம்ம பேசணும்.
ஆமாம், தொட்டில் குழந்தை திட்டத்திலேருந்து தொடங்கி, ஆமாம்
இப்போ நீங்கள் சொன்னீங்களே ஒரு கேள்வி, இவ்வளவு விவகாரத்தை நடக்கலை, நம்ம கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுறோம்.
திமுக ஒரு தேர்தல் அறிக்கை விடுதுயா, அதில் ரொம்ப வேதனையாகவும் மோக்கரியாகவும் இருக்குது. பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படாது, புதிய கல்விக் கொள்கை ரத்து, ஆளுநர்கள் அங்கே ரத்து, இந்தியா முழுவதும் கல்வி கடன் ரத்து, சுங்கச்சாவடி அகட்டம், சச்சார் கமிட்டி பரிந்துரை, ரயில் கட்டணம், ஐஐடி ஐஎம் ரயில் துறை எல்லாத்தையும் ஒரு கருத்தை சொல்கிறாங்க. அப்புறம் இதில் என்ன கேட்குறோம்னா, எதிர்கட்சிகளாக நிற்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு தலைவர் இல்லை, அது வரும் வராது. நீங்கள் எந்த அடிப்படையில் இந்தியா முழுவதுக்கும் ஒரு வாக்குறுதியை கொடுக்குறீங்க? கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாமல் தமிழ் மக்களை ஏமாற்ற பார்க்குறீங்க.
இப்போ அதுதான், இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் என்ன வாக்குறுதி அவங்க கொடுத்தாங்க, அதே வாக்குறுதியை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் கொடுக்குறாங்க.
எப்படி?
ஆனால் தேச அளவுக்கு.
தேச அளவுக்கு, தேச அளவுக்கு
ஆமாம், எது எதெல்லாம் கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குதோ, எது எதெல்லாம் யூனியன் லிஸ்ட்டில் இருக்குதோ அதெல்லாம் கூட நாங்கள் நிறைவேற்றுவோம் அப்படின்னு அவர் கொடுக்குறாரு.
எப்படி? அதான் கேட்குறேன்.
அதுதான் அதுதான் என்னன்னா, கேட்குற மக்கள் அப்பாவிகளாக பாமரர்களாக இருக்கும்போது எதை வேணாலும் அவங்க சொல்லிட்டு இருக்கலாம். நீட் ரத்துன்றதை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஓட்டு போட்டால் நீட் ரத்து பண்ணுவோன்னுவாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எங்களுக்கு ஓட்டு போட்டால் நீட் ரத்து பண்ணுவோன்றாங்க. அந்த ரகசியம் தான் எங்கள் இடத்துல இருக்குதுன்றாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் ஓட்டு போட்டால் எங்களுக்கு நீட் ரத்து பண்ணுவோன்னுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் அதை தான் சொல்லுவாங்க. மக்களுடைய மறதி அப்படின்ற ஒரு ஒரே ஒரு ஆயுதத்தை இவங்க சரியாக பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
வில்சன், இது ஒரு கேலி கூத்தா தெரியுதுல்ல வில்சன்.
நிச்சயமா அதுதான் இப்போ அதுதான் கொஞ்சம்
ஒரு ரீஜனல் பார்ட்டி முப்பத்தி ஒன்பது டிக்கெட்டுக்கு மேலே உங்களால் பெற முடியாது.
ஓ இவங்க ஆமாம் முடியாது.
இமயமலையை தூக்கி செமந்தாலும் திமுக முப்பத்தி ஒன்பதை தாண்டி வெற்றி பெற முடியாது.
ஆமாம் ம் இல்லை என்றால்
ஒருவேளை விடுதலை சிறுத்தைகளை அடுத்த மாநிலத்தில் போட்டியிடுகின்றது. அப்ப நீங்க எப்படி நான் ஐநூத்தி நாற்பத்தி மூணு சமஸ்தானத்துக்கு வாக்கு கொடுக்குறீங்க?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதா அம்மா சொல்கிறாங்க, மோடியா லேடியா கேட்குறாங்க. கேட்டு எதுக்குன்னு சொல்கிறாங்க, ஒன்று மோடி பிரதமர், இல்லைன்னா ஜெயலலிதா அம்மா பிரதமர்.
ஆமா,
தன்னை பிரதமராக நிறுத்தித்தான் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்குறாங்க.
மோடியா
மக்கள் முப்பத்தி ஏழு இடத்துல தேர்தல் வெற்றியை கொடுக்குறாங்க. அதுதான். ஆனால் பிரதமர் ஆகுறாங்களா இல்லையோ, மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டது நான் பிரதமர் அப்படின்ற ஸ்தானத்துல இருந்தா, பிரதமர் வேட்பாளர்ன்ற ஸ்தானத்தில் கேட்டாங்க.
மோடியா லேடியானா நானா அவரா?
ஆமாம், இன்றைக்கு ஸ்டாலின் அப்படி கேட்குறாரா? நான் பிரதமர் வேட்பாளர்ன்ற ஸ்தானத்திலே கேட்குறாரு? இல்லையே. ராகுல் காந்தியை கூட பிரதமர் வேட்பாளராக சொல்ல முடியாத சூழ்நிலை தான் அந்த கூட்டணியே இருக்குது.
இந்த பாருங்க, கண்ணில் ஓட்டை போட்டுக்கிட்டு ஒரு திமுக அயலக செயலாளரை கூட்டு வர்றாங்க.
ம்
சைடில் பாருங்க, கண்ணு ரெண்டு கண்ணிலே ஓட்டை போட்டு ஒரு திமுகவுடைய அயலக பணியாளரை கூட்டு வர்றாங்க. இது என்ன ஐயா? இதை பற்றி என்ன சொல்றீங்க?
சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை நம்ம காலகாலமாக ஒவ்வொரு முறையும் விவாதித்து தான் கொண்டு இருக்கிறோம். அதே மாதிரி என்னென்னா, போதைப் பொருட்கள் கலாச்சாரம் தமிழ்நாட்டில் பெருகிவிட்டது இந்த மூன்று ஆண்டுகளில் குறிப்பாக அப்படின்னு நம்ம சொல்ல தான் செய்கிறோம். அதே மாதிரி அகில இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா இந்த புள்ளி விவரத்தை எடுத்தால் தமிழ்நாட்டில் போதைப் பொருட்கள் வழக்கு அதிகமாக இருக்குது அப்படின்றதையும் நம்ம சொல்ல தான் செய்கிறோம். ஆனால் என்னென்னா, இந்த ஆதரவு நிலைப்பாடு இருக்குது பாருங்கள், மென்மையான தன்மை போதைப் பொருள் கடத்தல் பேர்வழியிடம் ஆ அதுதான் வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்கப்பட வேண்டியது இந்த ஆட்சியாளர்களின் கடமை.
சாஃப்ட்.
அதை செய்யறது இல்லை. இன்னொன்று சொல்கிறேன் நான், இப்போ இவங்க சொல்கிறாங்க திக்கு தெரியாத காட்டில் திசை தெரியாமல் பயணிக்கிறது திமுக அரசு. இதுதான் முக்கியம். சட்டம் ஒழுங்கு பிரச்சனைலாம் சீர்கேடாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு, இப்போ நம்ம பாஸ்கர் சொன்ன மாதிரி வேலை வாய்ப்பு எந்த விதத்தில் இருக்குது? இப்போ நீங்கள் வந்து மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் துபாய்க்கு பயணம் போகிறார். யார்? ஸ்டாலின் அவர்கள் வர்த்தக பயணம் அப்படின்றார். அப்போ என்ன சொல்றாருன்னா ஆறாயிரத்து நூறு கோடி ரூபாய் முதலீடு, பதினாலாயிரத்து எழுநூறு பேருக்கு வேலை வாய்ப்பு. இன்றைக்கு வரைக்கும் வெள்ளை அறிக்கை வரல. அந்த துபாயிலையோ யூஏஇலையோ என்ன முதலீடு கொண்டு வந்தீங்க? லூலு மால் மட்டுமே மூவாயிரத்து நூறு கோடி, நீங்கள் என்ன முதலீடு கொண்டு வந்தீங்க, என்ன செய்தீங்க, இன்னைக்கு வரைக்கும் தெரியாது.
அதை தான் பாஸ்கர் கிருஷ்ணமூர்த்தி கேட்குறாரு.
அதற்கு அதற்கு அடுத்த வருஷம் போறாரு, மறுபடியும் போறார். இருபத்தி மூணாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சிங்கப்பூருக்கும் ஜப்பானுக்கும் போறார். அங்கே போயிட்டு லட்சக்கணக்கான கோடிகள் முதலீடு, லட்சக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்புன்னு சொல்லி அங்கே தங்கிட்டு ஒரு வாரமோ பத்து நாள் தங்கிட்டு வந்தார். அந்த வேலை வாய்ப்பும் அந்த முதலீடுகளும் அந்த வெளிநாட்டு கம்பெனிகளும் எதுவுமே வந்த மாதிரியும் தெரியல.
தெரியுது.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் இங்கே அந்நிய முதலீடுக்காக வர்த்தக மாநாடு ஒன்று நடத்தினாரு.
ஆமாம்,
அந்த மாநாட்டில் என்ன சொல்கிறாருன்னா, ஜனவரி ஏழாம் தேதி எட்டாம் தேதி மாநாடு, உலக முதலீட்டாளர்கள் மாநாடு தமிழ்நாட்டில் நடந்துச்சு. ஆறு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் கோடிக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம்.
ரெசிப்ரோகேஷன்.
ஆமாம்,
அப்போ எத்தனை கோடி வந்திருக்கு? பத் பத்து பர்சன்டேஜ்.
ஒண்ணுமே தெரியலையே, அதை பற்றியே ஒண்ணுமே தெரியல.
நான் கேட்க ஐயா, அறுபதாயிரம் கோடி வந்திருக்கா?
அது இன்னொன்று, ஆ அறுபத்தி நாலாயிரம் கோடி சொல்றீங்க.
சரி, இல்லை இல்லை, அறுபத்தாறு அறுபதாயிரம் கோடினா பத்து, ஒரு பர்சன்டேஜ் வந்திருக்கா?
ஆமாம், ஆறு லட்ச ஆறு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் கோடி, ஆறு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் கோடியில் ஒரு பர்சன்ட் வந்துச்சான்னு கூட தெரியாது.
ஒரு பர்சன்டேஜ். ஆமாம், ஒரு பர்சன்டேஜ் ஆறாயிரம் கோடி வந்திருக்கா?
ஆறாயிரம் கோடி அதே வந்திருக்கான்னு தெரியும்.
வந்திருக்கா? தரவு இருக்கா?
ஆமாம். அடுத்தது இருபத்தி ஏழு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு.
ஆ,
யார் சொல்றாரு? டிஆர்பி ராஜா அவர் சொல்றார், தொழில்துறை அமைச்சர்.
அழகா பேசுகிறாங்க.
இருபத்தி ஏழு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு.
இருபத்தேழு லட்சமா?
ஆமா, இங்க வர்த்தகர் மாநாட்டிலே அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்திலே. அப்போ எத்தனை லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிருக்குது? அதை முடிச்ச உடனே ஸ்பெயினுக்கு போறார்.
ஸ்பெயின்
ஸ்பெயினுக்கு முதலமைச்சர் ஸ்பெயினில் போய் அங்கே போய் மாநாடு, அந்த அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டு ஸ்பெயினில் அங்கேருந்து நாங்கள் முதலீடை கொண்டு வரோன்னு அவங்ககிட்டயும் ஆயிரக்கணக்கான கோடி முதலீடு, கிட்டத்தட்ட இருபது ஆமாம் இருபதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு.
கண்டன் கண்ட விட்டு கண்டம் தாவர கதையாக இருக்குது.
அப்போது அவரே தான் அடிக்கடி சொல்லுவார், வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோன்னு பேசக்கூடாதுன்னு.
அடிக்கடி சொல்லுவார் ஸ்டாலின் ஐயா.
ஆமாம், ஆனால் அவர் பேசுகிறார். இப்போ இதில் வெள்ளை அறிக்கை வேணுமா இல்லையா? அதனால தான் சொல்கிறோம், வாயில சொல்கிறதுல வந்து பெரிய விஷயம் கிடையாது.
அமெரிக்காவில் அமெரிக்காவில் நீங்கள் ஆங்கில டிவியை பார்த்துருங்க, எப்பவுமே இந்த புல்ஷிட்டுங்கிற வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துவாங்க.
ஆமாம் ஆமாம்
யார்? பாஸ்கர் கிருஷ்ணமூர்த்தி.
என்னோட நண்பர்களோட பேசும்போது இந்த புல்ஷிட்டுங்கிற வார்த்தை அடிக்கடி வரும். சரியா? அதுதான் நடக்கு.
இன்றைக்கு வந்த உடனே முதல் முதல் போட்ட குழு, இது வரைக்கும் முப்பத்தெட்டு குழுக்கள் போட்டிருக்கிறாங்க எல்லா துறையிலையும் இந்த அரசாங்கம். அந்த முப்பத்தெட்டு குழுக்களின் செயல்பாடுகள் என்ன இது வரைக்கும் இந்த மூணு வருஷம் தெரியுமா? முதல் போட்ட குழு பொருளாதார மேம்பாட்டு குழு, ஆலோசனை குழு, ரகுராம் ராஜன் முதற்கொண்டு, ஆமாம் எஸ்தர் டஃப்லோ முதற்கொண்டு பெரிய பெரிய ஆட்களை போட்டு போட்டாங்க.
என்னாச்சு என்ன ஆச்சு அதெல்லாம் இருக்கட்டு.
இன்றைக்கு வரைக்கும் அந்த குழுவோட செயல்பாடு என்னன்னே தெரியல.
பொன்வில்சன் அதை கேட்க ரொம்ப இருக்கு. ரகுராம் ராஜன், எஸ்தர் டாஃப்லே, யாரு சுப்பிரமணியன், அரவிந்த் சுப்பிரமணியன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்போ பெரிய நம்ம ஜெயவர்த்தனையும் கூட இருந்தார்.
ஆமாம்
என்னாச்சு? ஜெயவர்த்தனை இல்லை, ஜெயரஞ்சன் ஜெயரஞ்சன்.
ஜனரஞ்சன் ரஞ்சன் ஜ ஜெயரஞ்சன்
இப்போ அந்த கமிட்டி என்னாச்சு? அந்த கமிட்டியுடைய அறிக்கை என்ன இருக்கா இல்லையா?
அந்த கமிட்டியோட அறிக்கை என்னன்னே தெரியல என்னன்னே தெரியல. நம்மளுக்கு தெரிஞ்ச ரெண்டே ரெண்டு அறிக்கை தான். ஏகராஜன் கமிட்டி ஒன்று வந்துச்சு, திருப்புகழ் கமிட்டி ஒன்று வந்துச்சு. ஏகராஜன் கமிட்டி நீட்டை பற்றிய அறிக்கை, அது என்ன ஆச்சுன்னே தெரியல. அதே மாதிரி திருப்புகழ் கமிட்டி வந்து மழை நீர் வடிகால் வாய் அமைக்கிறதுக்கு அதுவும் ஃபெயிலியர் ஆயிருச்சு. அதனால தான் என்ன சொல்கிறேன், எந்த செக்ஷன் ஆஃப் பீப்புளுக்கு நீங்கள் திருப்திப்படுத்திருக்கிறீங்க?
கேட்போம்.
விவசாயிகளை திருப்திப்படுத்திருக்கிறீங்களா? விவசாய கடன் தள்ளுபடின்னு முப்பத்தி மூணாவது வாக்குறுதி கொடுத்தீங்களே ஆட்சிக்கு வரும்போது, இன்றைக்கு அவர்கள் கொடுத்துறீங்களா? அந்த விவசாயி இன்னைக்கு வறட்சியில பாடுபட்டுட்டு இருக்கான் பாருங்க. மின்சாரமே கிடையாது.
கிடையாது.
ஒரு நாளைக்கு ரெண்டாவது மூணு வரும். அவன் பாட்டுக்கு வயலில் உட்காந்து, ஏன்னா ஆழ்துளை கிணறுல தான் தண்ணி எடுக்க முடியும். இப்போ காவிரிலேருந்து வரல, மேட்டூர் அணையிலேருந்து வரல, தண்ணி வராது. டெல்டா மாவட்டத்தில் கூட ஆழ்துளை கிணறுலேருந்து தண்ணி எடுத்து கொஞ்சமாவது காப்பாற்றலாம் பயிர்களைன்னு பார்த்தோன்னா, அப்போ என்னன்னா மின்சாரம் தேவை. வயல்லையே கொடுத்தனம் நடத்துகிறான் விவசாயி.
பாவம், கொஞ்ச நேரம் வந்தால் போட்டு போய் பெரிய பிரச்சனை.
இரவு பகல் பார்க்காம வயல்லே உட்காந்துருக்கான். திடீர்னு வருது, திடீர்னு போகுது. அவன் தூங்குறதா என்ன செய்யறது? இதுதான் பெரிய பிரச்சனையா இருக்குது. அடுத்து என்ன சொன்னீங்க, நெல்லுக்கு ஆதார விலை கொடுப்பேன் நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு, கரும்புக்கு டன்னுக்கு நாலாயிரம் ரூபா கொடுப்பேன் நீங்கள்.
கரும்பு எங்கே போச்சு?
மூணு வருஷம் ஆயிடுச்சு. இன்றைக்கு அந்த மக்கள் பாவம் எவ்வளோ வேதனைப்படுறாங்க டெல்டா.
அப்போ மூணு வருஷமா எப்படி மகிழ்ச்சியா இருப்பான்?
அப்போ எப்படி மகிழ்ச்சியா இருப்பான்?
அப்போ அவன் முகங்கள்ல எப்படி ஒளி வீசும்?
ஆ எப்படி ஒளி வீசும்? அதை தான் கேட்குறேன் நான். அப்போ இந்தியா ஒளிர்கிறதுன்னு ஒரு நேரத்தில் சொல்லும் போது ரிவர்ஸ் ஆச்சு, ஓட்டு திருப்பி மைனஸ் ஆச்சு.
எப்படி ஒளி வீ ஆ பொன்வில்ஸ் பொன்வில்சன், இந்த மரக்கான சம்பவத்தெல்லாம் காலம் மறக்கடிக்குது. இது அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். மரக்காணத்தில் கள்ளச்சாராயம் குடித்தாங்களே, நாற்பத்தஞ்சு பேர் இறந்து போனாங்க, இருபத்தி நாலு பேர்.
ஆமாம், மொத்தம் இருபத்தி நாலு பேர் இருபத்தி நாலு பேர் மரணம்.
அதெல்லாம் காலம் மறக்கடிக்குச்சு.
ஆமாம்,
திரு பொன்வில்சன், நிறைவு கருத்து வைங்க. நான் சுப்பிரமணியன் அப்புறம் போகிறேன்.
இல்லை அதுதான் இப்போ நம்ம திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க அறிக்கையில் அவங்க பெருசாக சாதனையாக சொல்கிறது வந்து இந்த காலை உணவு திட்டம் சொல்கிறேன்.
காலை உணவு, சிற்றுண்டி.
ஆமாம், ஆ சிற்றுண்டி. ஆனால் என்ன ஒரு வசதியாக மறந்துட்டாங்க அப்படின்னா, ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாலேயே தமிழ்நாட்டில் ஏழு சதவீதம் மட்டும்தான் படிப்பறிவு இருந்துச்சு, கல்வி அறிவு இருந்துச்சு. அந்த காலகட்டத்திலேயே காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து நேற்று சுந்தரவடிவேலை வச்சு தமிழ்நாடு முழுக்க அந்த ஒன்பது ஆண்டுகளில் முப்பத்தேழு சதவீதமாக அதை உயர்த்தினார்.
கல்வி அறிவு, படிப்பறிவு, பள்ளிக்கு செல்லும் பிள்ளைகளை ஏழு சதவீதம் முப்பத்தேழு சதவீதம் உயர்த்தினார். அந்த காலகட்டத்தில் மத்திய உணவு அவசியப்பட்டது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஜெயலலிதா அம்மா வந்து மூன்று வேளையும் அம்மா உணவகத்தில் மலிவான விலையில் உணவு, ஒரு ரூபாய்க்கு ஒரு இட்லி. இன்றைக்கு என்னென்னா உண்மையில் பார்த்தீங்கன்னா பள்ளி குழந்தைகளுக்கு அவசியம் இல்லாதது. ரெண்டு ரூபாய் கொடுத்து ரெண்டு இட்லி வச்சு டிஃபன் பாக்ஸில் கொடுத்து அனுப்புவாங்க பிள்ளைகளுக்கு. அந்த நிலைமையில நீங்கள் தேர்தல் அறிக்கையில் திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்தது என்னன்னா நூற்றி அறுபத்தி மூணாவது தேர்தல் அறிக்கையாக கொடுத்தது வந்து ஒரு கிளாஸ் பால் காலையில் உணவாக பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் அந்த உணவை கொடுக்கல கொடுக்கல.
கொடுக்கட்டு
அதுக்கு பதில் நீங்கள் அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த காலை உணவு திட்டத்தை காப்பி அடிச்சிட்டீங்க. ஏற்கனவே ஜெயலலிதா அம்மா அந்த உணவை கொண்டு வந்தாச்சு.
எப்படி கொடுப்பாங்க?
அதுதான் சொல்கிறேன். ஆமாம்,
அம்மாவுடைய காலத்தில் நாற்பது லட்சம் லிட்டருக்கு பர்ச்சேஸ், இன்னைக்கு இருபத்தி ஏழு லட்சம்.
பர்ச்சேஸு அதற்கு அடிப்படை காரணம் என்ன, ஜெயலலிதா அம்மா வந்து இது கேளுங்க, ஜெயலலிதா அம்மா வந்து எங்கேயும் போய் நாற்று நடலை.
எப்படி கொடுப்பாங்க பால்?
ஆனால் விவசாயியோட வலியும் வேதனையும் கிராமப்புற பெண்களின் வலியும் வேதனையும் அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சதால் தான் ஆடு மாடு கோழி இலவசமாக கொடுத்து அவர்கள் தொழிலில் வளர்ச்சி அடைய வேண்டும்னு கால்நடை உற்பத்தியை வளர்ச்சி பண்ணி பசுமை புரட்சி எப்படி செரியன் கொண்டு வந்தாரோ வெண்மை புரட்சி, அந்த மாதிரி வெண்மை புரட்சியை கொண்டு வந்து பால் வளம் மிக்க மாநிலமாக தமிழ்நாட்டை கொண்டு வந்தாங்க.
ஒரு சி ஒரு சின்ன குறிப்பு, ஒரு
ஆவின் பர்ச்சேஸ் மட்டுமே நாற்பது லட்சம் லிட்டர். எப்படிப்பட்ட தீர்க்கதரிசி அந்த அம்மா.
இன்னைக்கு இருபத்தி ஏழு லட்சம்
இன்றைக்கு நம்ம பாராட்டுறோம்னா அந்த அம்மா சும்மா பாராட்டல.
சும்மா
ஒன்று தெரிஞ்சுக்கோங்க சுஃபியன், ரெண்டாயிரத்தி மூணுல லாட்ரி சீட்டால தமிழ்நாடு அடிமைப்பட்டு கிடந்தது. அத்தனை ஆண் மக்களும் அந்த லாட்ரி சீட்டு பின்னாடி போனாங்க.
அழிஞ்சு போனாங்க.
பெண்கள் வேதனைப்பட்டார்கள், தாலி கொடியை அறுத்து வேதனைப்பட்டார்கள், குடும்பத்திற்கு வருமானம் இல்லை. ரெண்டாயிரத்தி மூணுல அந்த வருமானத்தை தடை செய்து லாட்ரி சீட்டுக்கு தடை விதித்தவர் ஜெயலலிதா.
இன்னைக்கு லாட்ரி சீட்டு மார்ட்டின் ஐநூற்றி ஒன்பது கோடி திமுக கொடுத்துருக்காரு.
நம்ம ஆமாம், இப்போ எங்களுக்கெல்லாம் ஜெயலலிதா ஆதரவுன்னு பெருசு கிடையாது.
எப்படி
ஆனால் நாங்கள் நடுநிலையாராக பார்க்கும்போது அந்த மாதிரி செய்தது. ஆனால் இன்றைக்கு ஆட்சியாளர்கள் என்ன செய்தாங்க தெரியுமா? எலக்ட்ரல் பாண்டில் விஷயத்தில் நம்ம தமிழ்நாடு திமுக என்ன செய்ததுன்னா அறுநூத்தி ஐம்பத்தாறு கோடி எலக்ட்ரிக்கல் பாண்டில் வாங்கினீங்க டொனேஷன். ஆனால் அதில் ஐநூற்றி ஐந்து கோடி யாருக்கிட்ட வாங்கினீங்க தெரியுமா?
அண்ணாச்சுமா?
ரெண்டாயிரத்தி மூணுல லாட்ரியை தடை பண்ணாங்களே ஜெயலலிதா அம்மா, அந்த லாட்ரி கடை அதிபர்கிட்ட ஐநூற்றி ஐந்து கோடி வாங்கியிருக்கிறீங்களே. கொஞ்சமாவது நெறிமுறை சார்ந்த அரசியல் பண்றீங்களா? அதை தான் நம்ம கேட்குறோம். கொஞ்சமாவது நம்ம நெறிமுறை சார்ந்த அரசியல் பண்ண வேண்டும். இன்னைக்கு ஜெயலலிதா அம்மா கொண்டு வந்த திட்டங்களை இன்றைக்கு வரைக்கும் பாராட்டணும்னா, இப்போ நம்ம சகோதரர் சொன்ன புதிய வீராணம் திட்டம், அதே மாதிரி மகளிர் கமாண்டோ படை, மகளிர் சுய உதவி குழுக்கள், மகளிர் காவல் நிலையம், மகளிர் தாலிக்கு தங்கம் திட்டம், மகளிருக்காக தாய்ப்பால் ஊட்ட தனி அறை பொது இடங்கள்ல கொண்டு வந்தாங்களா இல்லையா அந்த அம்மா?
அதுதான் முக்கியம்.
அதே மாதிரி அம்மா ஸ்கூட்டி, அம்மா லேப்டாப், அம்மா சைக்கிள், அம்மா குடிநீர், அம்மா மருந்தகம். இன்றைக்கு மோடி கொண்டு வரார் மருந்தகம்னு. ஆனால் அன்னைக்கே ஜெயலலிதா அம்மா கொண்டு வந்துட்டாங்க அம்மா மருந்தகம், அம்மா சிமெண்ட்.
எல்லாம் வந்தாச்சு, கொண்டு வர்றதுக்கு எதுவுமே இல்லை.
நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு அம்மா சிமெண்ட். கட்டிட தொழிலாளர்கள்லாம் கைகூப்பி வணங்கினாங்க ஜெயலலிதா அம்மா. அதே மாதிரி மணல் அரசாங்கமே வித்தது. மழைநீர் சேகரிப்பு திட்டம், அம்மா உப்பு எண்பத்தி ஆறு டன் வந்த உடனே அறிமுகம். அதே மாதிரி அம்மா காய்கறி கடை, அம்மா தங்கம் விடுதிகள் பெண்களுக்காக, அம்மா விதைகள் கொண்டு வந்தாங்க விவசாயிகளுக்காக. இப்படி ஏகப்பட்ட திட்டம் சொல்லிட்டே போகலாம். அது இந்த திட்டத்தை எந்த ஆட்சி வந்தாலும் மாற்ற முடியாது.
மாற்ற முடியாது.
இர்ரிவர்சபிள் ப்ராசஸ்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதுதான் ஜெயலலிதா அம்மா கொண்டு வந்தது. அதனால தான் அந்த அதிமுக ஆட்சியை நம்ம வந்து பாராட்டுறோம். காரணம் என்ன, அதுதான் இவர்கள் கொண்டு வந்த திட்டம் எதுவுமே இல்லையே.
ஒரே ஒரு கே ஆ
இன்றைக்கு ஒண்ணு வேணா, மின்சார கட்டணத்தை பார்த்துக்கிட்டீங்களா? நெசவு தொழிலாளர்கள் அவங்களுக்கு மின்சார கட்டணத்தை உயர்த்திட்டீங்க, பீக் ஹவர்ஸ் சார்ஜஸை போட்டீங்க, கேபிட்டல் மாதிரி டெபாசிட் தொகையை அதிகப்படுத்திட்டீங்க. அப்போ அந்த அந்த நெசவு தொழிலாளர்கள் இன்றைக்கு நாற்பதாயிரம் நெசவு இன்றைக்கு மூடி போய் கிடக்குறது காரணம் யாரு?
கஞ்சி தொட்டி வச்ச கதை தான் இப்போ. இப்போ இவங்க தான் சொன்னாங்களே.
யோசிச்சு பார்க்கணும். அப்போ ஒவ்வொருத்தரையும் அதே மாதிரி எஞ்சி நம்ம அரசு ஊழியர்கள் பழைய பென்ஷன் திட்டம் கொண்டு வருவோன்னு பச்சை பொய்ய சொல்லி நீங்கள் ஆட்சிக்கு வந்துட்டீங்களே, இன்றைக்கு பழைய பென்ஷன் திட்டம் கொடுத்துருக்கணுமா இல்லையா? கொஞ்சமாவது மனசாட்சி பிரகாரம் நடக்கணுமா இல்லையா?
வாரேன் நிறைவா ஒரு கேள்வி. சசிகலா அம்மா ஒரு விஷயத்தை சொல்றாங்க, திருநெல்வேலி கிழக்குல ஜெயக்குமாருங்கிற ஒரு திசையன் வேலையில எரிக்கப்பட்டிருக்கார். இப்போ காங்கிரஸ் எம்எல்ஏ விசாரிக்கப்பட சட்ட ஒழுங்கு, இது ஒரு சுருக்கமாக ஒரு பதில் சொல்லுங்க.
சட்டம் ஒழுங்கு வந்து கெட்டு போயிருக்கிறதுக்கு உச்சாணி கொம்பு இந்த உதாரணம்.
எவ்வளவு பெரிய உதாரணம்.
சசிகலா அம்மா அதை கரெக்டாக எடுத்து சொல்லியிருக்காங்க.
ஆமா,
காரணம் என்ன அப்படின்னா, ஒரு மாவட்ட தலைவர், சர்வ அதிகாரம் படைத்தவர் மாவட்ட தலைவர்.
ஆ மாவட்ட தலைவர்
ஆமா, காங்கிரஸை பொறுத்தவரைக்கும் எப்படி திராவிட கட்சிகளில் மாவட்ட செயலாளரோ அது போல மாவட்ட தலைவர்ன்றவர் சர்வ அதிகாரம் படைத்தவர். அதாவது எம்பி கூட அவருக்கு அண்டர்ல தான்.
ஜெயக்குமார்
அப்பேற்பட்ட ஒரு மனிதர் ஜெயக்குமார் தனசிங் அப்படின்றவர் எப்படின்னா கடிதம் வேற எழுதி வச்சிருக்காரு அவர் முன்னாடியே.
தனசிங் வெடு ம் ம்
அப்போ இது எப்படி முன்னறிவிப்பு வந்து அரசாங்கம் ஏன் பார்த்துக்கல? அப்போ சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு கீ கெட்டு போய் இருக்குதுன்றதுக்கு இது ஒரு உதாரணம். இதற்கு முன்னாடியே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வந்து கே நேரு மகன் தம்பி ராமஜெயம் கொலை வழக்கு இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கப்படல. அதே மாதிரி தான் ஜெயக்குமார் தனசிங்கம் இன்றைக்கு சட்டம் ஒழுங்காக கேள்விக்குறியாகி தான் இன்றைக்கு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
ரொம்ப ரொம்ப ஒரு ஆபத்தான விஷயம் வில்சன்.
மிக ஆபத்தான விஷயம். ஆமா,
இதுல காங்கிரஸ் கட்சியினுடைய எம்எல்ஏ ரூபன் மனோகரன், தங்கபாலு போன்றவர்கள் வலயத்தில் வைக்க வந்திருக்கிறார்கள்.
தனுஷ்கோடி ஆதித்தன் விசாரணை
முப்பது பேர் விசாரணைக்கு உள்ளப்படுத்திருக்கிறார்கள். திடுக்கிடுத்தக பல விவகாரங்களுக்கு தமிழ்நாடு அரசு ஒரு மாநில ஒரு அரச பிரதிநிதிக்கு, அதாவது ஒரு அரசியல் தலைவருக்கே பாதுகாப்பு இல்லை.
நிச்சயமா, கண்டிப்பா கண்டிப்பா இது பெரிய பெரிய கண்டனத்துக்குரியது இது.
நன்றி நன்றி.